தல. Okay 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 sister, கோச்சிட்டு போயிடாதீங்க. வாங்க வந்து பேசுங்க. ஸ்கை லிரிக்ஸ் சிஸ்டர் பாய், நான் போறேன். ஏன் வாங்க, போகக்கூடாது, வாங்க. சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. உங்க லைவ் எப்போ லைவ் போடுறீங்களா சொல்லுங்க. தெரியாதனமா ப்ரோன்னு சொல்லிட்டேன். என்ன பண்றது, வயசாகுது, மறதி ஆயிருச்சு. மன்னித்து விடுங்கள். ஏற்கனவே வந்து நான் 20 மெசேஜ் கிட்ட அனுப்பிச்சிருக்கேன். மற்ற மெசேஜ் எல்லாம் படிக்க தெரியுது, என்னோட மெசேஜ் படிக்க தெரிய மாட்டேங்குது. உங்க மேல செம கோவத்துல இருக்கேன் நான். அப்படியா? நான் படிச்சுட்டே தானே இருக்கேன். தெரியலையே, 20 மெசேஜ் போட்டீங்களா? வந்தீங்க, ஏற்கனவே வந்தீங்க, நான் பார்த்தேன், படித்தேன். ஸ்டார்டிங்லேயே வந்தீங்க, படித்தேன். 20 மெசேஜ் என்னென்னு தெரியலையே. ஐயோ, இப்போ வரைக்குமே எனக்கு காட்டல. தான் நான் மெசேஜ் மாற்றி மாற்றி கொடுத்துட்டு தான் இருக்கேன். டாப்பில் போயிட்டு இப்போ ஆல் மெசேஜ் கொடுத்துருக்கேன். ஆல் மெசேஜ்லயே தான் வச்சுருக்கேன். இருங்க, நான் மேலே போய் இன்னொரு வாட்டி செக் பண்ணிகிட்டே வந்துடுறேனே. எங்கே போய் சொல்கிறீங்க? இதுக்கு மேலே மேலே நகரவே மாட்டேங்குது போங்க. ஃபேஷியல் போட்டிருக்கீங்களா முகமது பிரதர்? நல்லா இருக்கு. ஆனா இத்தனை முகமா உங்களுக்கு? அக்கா என்ன சாப்பாடு? இது சண்டே ஸ்பெஷல் எல்லாம் மதியம் தான் செய்யணும் சிஸ்டர். இப்போ வந்து கோதுமை ரவா உப்புமா, கேரட் எல்லாம் போட்டது. நீங்க என்ன செஞ்சீங்க? மார்னிங்கே சண்டே ஸ்பெஷல் செஞ்சாச்சா இல்லை மதியம் தான் செய்யணுமா சொல்லுங்க. ஸ்கை லிரிக்ஸ் வாங்க வாங்க. ஜஸ்ட் மிஸ், மறந்து விட்டேன், வேற ஒன்றும் இல்லை. ஐடி எனக்கு ஞாபகம் வச்சுக்குவேன் அந்த ஐடியை. ஆனால் அந்த பேரெல்லாம் மறந்துடுறேன், அவ்வளோதான். ஐடி எனக்கு ஞாபகமாக இருக்கும் எப்போதுமே. இதுக்கு மேலே ஞாபகம் வச்சுக்கிறேன். ஓ, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சொல்லவே இல்லையே. மெசேஜ் பார்த்தீங்களா? இப்படி நின்னுக்குதா? அப்புறம் அனுப்புனேன் வரல அப்படின்றாங்களா? உங்களுக்கு ஏதாவது மெசேஜ் காட்டுதா? எனக்கு காட்டலை. ஆல் மெசேஜ் தான் கொடுத்துருக்கேன். ஏன் வந்து மெசேஜ் காட்ட மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியலையே. ஃபேஷியல் போட்டது போதும், வாங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு மேலே படிக்கிறேன். நிஜமாலுமே எனக்கு காட்டலை, மெசேஜ் காட்டலை, அப்படியே இருக்குது மெசேஜ்.
பகவான் பிரதர் மிஸ் பண்ற அளவுக்கு எனக்கு கமெண்ட் வருதா? அப்படியே போட்டோடனே கமெண்ட் போயிட்டே இருக்குதா சல்லு சல்லுன்னு. நான் வேற மிஸ் பண்றதுக்கு. நிறுத்தி நிதானமா கமெண்ட் வருது. கொஞ்ச நேரம் எல்லாம் தூங்குவாங்க, தூங்கி எந்திரிச்சு கமெண்ட் பண்றாங்க. இதுல வேற நான் படிக்கலையாமா? என்னத்த சொல்றது சொல்லுங்க பார்க்கலாம். தலை தோசை ஊத்தி சாப்பிட்டேன்னு நீங்க, அப்புறம் ஆளை காணுமே. நீங்கெல்லாம் எப்ப லைவ் போடுறீங்க? லைவ் டைம் சொல்லுங்க, அதாச்சும் சொல்லுங்களேன். கடைசிக்கு பள்ளி கத்துது. இன்னொரு 10 மினிட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். என்ன செய்யறது? முழுசா ரவுண்டா முடிச்சுக்குவோமே. ஏன் 45 மினிட்ஸு 40 மினிட்ஸ் முடிக்கணும் அப்படிங்கறக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. 0 காட்டுது. இப்பதான் ஒரு ஆள் வந்திருக்காங்க, ஒரு ஆள் காட்டுது. யாரப்பா இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கப்பா. எனக்கு கமெண்ட் மேல வரமாட்டேங்குதா?